omsakthi. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். பக்தி நெறி நின்று வாழ்கின்ற வாழ்க்கை மிகவும் தூய்மையானது. பயிருக்கு வளம் தரும் மண்ணின் உரசச்சத்து கண்ணுக்குப் புலனாவதில்லை. வளம் தரும் பயிரின் செழுமையைக் கொண்டே மண்ணின் வளத்தை அறிகிறோம். அதுபோலவே உள்ளத்தோடு தொடர்புடைய பக்தி நெஞ்சில் தழைத்தால் பண்பு தழைக்கும். பண்பின் பெருக்கத்தைக் கொண்டு பக்தியின் நலத்தை அறியலாம். பக்தி நெறி வாழ்க்கையில் பரபரப்போ அவசரமோ சிறிதும் இருக்கக்கூடாது. parasakthi யை வழிபடும் போதும் அர்ச்சனை செய்யும் போதும் பரபரப்போ அவசரமோ இருந்தால் அன்னையின் வழிபாட்டில் சிந்தை நிலை கொள்ளவில்லை என்பது நன்கு விளங்கும். எனவே அமைதியுடனும் பொறுமையுடனும் நிதானித்து அன்னை adhiparasakthi யை சிந்தித்து போற்றி வழிபடப்பழகுதல் வேண்டும். இவ்வாறு வழிபடுவதால் பக்தியும் வளரும், பண்பும் வளரும், parasakthi யும் உவந்தருள்வாள். யோக வாழ்வு, போக வாழ்வு, ரோக வாழ்வு என மூன்று வகைகளாக வாழ்வியல் நிலைகள் பிரிக்கப்படுகின்றன. ஒன்று டோட் இன்பத்தில் தொடங்கி இன்பத்தில் நிலைத்திருந்து இன்பத்தில் முடிவது யோக வாழ்வு. இரண்டு இன்பத்தில் தொடங்கி துன்பத்தில் முடிவது போக வாழ்வு. மூன்று டோட் துன்பத்தில் நிலைத்திருந்து துன்பத்தில் முடிவது ரோக வாழ்வு. சச்சிதானந்தமாகிய கடல் கரையில்லாதது பக்தி என்னும் குளிர்ச்சியினால் பல இடங்களில் உறைந்து பனிக்கட்டியாகி விடுகிறது. பெரிய பெரிய பனிக்கட்டிப் பாறைகளாக உருவம் அடைகிறது. பக்தர்களுக்கு parasakthi சில நேரங்களில் உருவம் உடையவளாக மனித வடிவோடு வணங்குபவர்களின் விருப்பத்திற்கேற்ற தெய்வமாகக் காட்சி தருகிறாள். ஞானம் என்னும் சூரியன் தோன்றியதும் பனிக்கட்டி உருகி விடுகின்றது. அப்போது அன்னையை உருவமாகக் காண முடியாது. கள்ளத்தனம் பக்தி நெறிக்கு முரணானது. வஞ்சகம் ஒழிந்தால்தான் வழிபாடும் வாழ்வும் சிறக்கும். omsakthi.